கூட வட்டார மொழியில அக்கிக்கு மண் எழுதி வர சரியாயிடும் கூட சொல்லுவாங்க.
ஆமாம், அது அந்த இது எந்த மருந்துனாலும் இப்போ நீங்கள் பல பூச்சி மாவு, அது பவுடர்கள் இருக்குது, இதனாலெல்லாம் முழுமையும் தீரும்னு சொல்ல முடியாது. அது தடவும் பொழுது குறையும், அப்புறம் வரும். ஆனால் அது முற்றிலும் நீக்குவதற்கு கிராமத்தில் குயவர்கள் இருப்பாங்க. குயவர்கள் அந்த மண்ணை எடுத்து தான் பானை சட்டி இதெல்லாம் செய்வாங்க. அப்படி எடுக்கும் பொழுது மேலாவில் இருக்கிற வண்டல், அதில் கல் மண் எதுவும் இருக்காது, அது வழுவழு வழுவழுன்னு இருக்கும். அந்த மண்ணை எடுத்து அவர் தேய்த்தான்னா இந்த அக்கி முழுமையை நீங்கி போகும். மகாத்மா காந்தியடிகள் அவர்களும் சில சமயம் இந்த உடலில் இருக்கிற வெப்பம் இதெல்லாம் நீக்கிறதுக்கு வயலில் மேலே உழுது போட்ட வயலில் மேலே இருக்கிற வண்டலை எடுத்து நான் பூசிக்கொள்வேன் என்று அவர் தன்னுடைய சுயசரிதையில் பதிவு பண்ணியிருக்கார்.
இது கூட இப்ப இயற்கை மருத்துவத்துல மண் சிகிச்சை மருத்துவம் என்று கூட இப்ப சொல்றாங்க.
ஆமாம், மண் சிகிச்சை மருத்துவம் அதுவும் சொல்லலாம். ஆமாம்.
வட்டார வழக்கு சொல்ல அக்கி குறித்து அறிந்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம். இதே போல நல்ல பல பயனுள்ள கருத்துக்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham 24x7 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.